Hello friends, அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன வீடியோவில் பார்க்க போகிறீங்கன்னா, சூப்பரான ஒரு டிஃபன் ஐட்டம் தாங்க. நீங்கள் இந்த மாதிரியெல்லாம் செஞ்சுருப்பாங்களானே தெரியாதுங்க, அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். என்ன செய்ய போகிறேன்னா, பாசிப்பருப்பு வச்சு பூரி பண்ண போகிறேங்க. கோதுமை மாவு தான், ஆனால் அதில் பாசிப்பருப்பு போட்டு கொஞ்சம் இதுவெல்லாம் போ தேவையானதெல்லாம் போட்டு செய்ய போகிறேன். சூப்பராக இருக்குங்க. நீங்கள் சாதா பூரி சாப்பிட்ருப்பீங்க, பொட்டேட்டோ போட்டு பூரி சாப்பிட்ருப்பீங்க, மேத்தி பூரி சாப்பிட்ருப்பீங்க, பீட்ரூட் பூரி சாப்பிட்ருப்பீங்க. இந்த பூரியும் சாப்பிட்டு பாருங்கள், செம்மையாக இருக்கும். ரொம்ப வந்து குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. குழந்தைங்களுக்கு ஸ்நாக்ஸ் இதுவாகவும் டிஃபனாகவும் கொடுத்து விடலாம் மத்தியானம் லஞ்சுக்கு. அந்த அளவுக்கு நல்லா இருக்கும், செமையாக இருக்கும். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ தான் முத முதல்ல என்னோடய வீடியோ பார்க்குறீங்கன்னா சப்ஸ்
இப்போ பார்த்திங்கன்னா நான் பாசிப்பருப்பு எடுத்திருக்கேன். வறுக்கெல்லாம் இல்லைங்க, அப்படியே குக்கரில் போட்டு கழுவிட்டு ஒரு மூணு விசில் எடுத்து நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். நல்லா வேகணுங்க, அப்போ தான் சப்பாத்தி மாவில் உங்களுக்கு பேஸ்ட் மாதிரி இது பண்ண முடியும். வேக வச்சு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி செய்யும் போது சூப்பராக இருக்குங்க. நீங்கள் இந்த மாதிரியெல்லாம் செஞ்சுருக்க மாட்டீங்கன்னு நினைக்கிறேன். ச பாசிப்பருப்பு வச்சு சப்பாத்தி பண்ணுறது ரொம்ப ரேருங்க. டேஸ்ட்டுக்கு சொல்லிக்கவே வேண்டாம், அந்த அளவுக்கு இருக்கும். ரெண்டு மூணு சாப்பிட்றவங்க கூட நிறைய சாப்பிட்லாம். மூணு விசில் எடுத்து எடுத்துக்கலாங்க. இப்போது விசில் வந்தாச்சு, ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். மாவு பருப்பு நல்லா வெந்துருச்சு. இருந்தால் கூட மசிச்சுக்கலாம், நல்லா மசிச்சுக்கலாம். இப்போ நான் கோதுமை மாவு எடுத்திருக்கேங்க. சாதா பூரியாக இருந்தாலும் சரி, நம்ம இந்த மாதிரி ஏதாவது பண்ணி கூட ஆட் பண்ணி செய்கிற பூரியாக இருந்தாலும் சரி, கோதுமை மாவோட ஒரு ஸ்பூன் ஒன்றரை ஸ்பூன் மைதா மாவு கலந்தோம்னா பூரி நல்லா வருங்க. ஹோட்டலில் அப்படி தான் பண்ணுவாங்க. நாமளும் அதே மாதிரி எடுத்துக்கலாம். ஒரு கப் நிறைய கோதுமை மாவு எடுத்து வச்சுருக்கேன். அது கூட மசித்த பாசிப்பருப்பை நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு கிளறிக்கலாம். நமக்கு பூரி மாவு வந்து கொஞ்சம் சப்பாத்தி மாவோட கொஞ்சம் கெட்டியாக இருக்கணுங்க. இப்போ மைதா மாவு எடுத்து வச்சுருக்கேன், அதையும் கலந்துக்கலாம். மைதா மாவு போடும் போது உங்களுக்கு ச பூரி நல்லா இருக்குங்க. சாதா பூரியாக இருந்ததுன்னா ஹோட்டலில் கொஞ்சம் சர்க்கரை போடுவாங்க, அதுதாங்க ரகசியம். இப்போ பார்த்திங்கன்னா ஜீரகத்தை நான் கையில் நல்லா தேய்ச்சி நுணுக்கி போட்டிருக்கேன்.
ரவையெல்லாம் ஒன்றுமே போட வேண்டாங்க. கொஞ்சம் சால்ட்டுப்பு போட்டிருக்கேன். செமையாக இருக்கும் இந்த பூரி செய்ய சாப்பிட்றதுக்கு. தொட்டுக்கிறதுக்கு கூட ஒன்றுமே வேண்டியதில்லை. ஆனால் நம்ம ஏதாவது குழம்பு வேணால் வச்சுக்கலாம். இப்போ நாலஞ்சு வரமிளகாவை பல்ஸ் விட்டு எடுத்துகிட்டு வந்திருக்கேன். அதையும் இதில் போட்டுக்கலாம். சில்லி ஃப்ளேக்ஸுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதான். இப்போது கஸ்தூரி மேத்தின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, வெந்தயக்கீரை, காஞ்ச வெந்தயக்கீரையை கொஞ்சம் நல்லா க நசுக்கி போட்டிருக்கேங்க. இது நல்லா மணத்தை கொடுக்கும், நல்லாயிருக்கும். இப்போ எல்லாமே நல்லா கிளறிக்கலாம். எண்ணெய்லாம் ஒன்றும் விட வேண்டாங்க. இந்த பாசிப்பருப்பும் வேணும்னா கொஞ்சம் தண்ணி தண்ணி தெளிச்சுக்கலாம், அவ்வளோதான். சரிங்களா? கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து பாருங்கள். பூரி மாவு பெச பதத்துக்கு பிசைஞ்சாச்சு. செமையாக இருக்குங்க. இது கொஞ்ச நேரம் கூட வைக்கணும்னு அவசியம் இல்லை. எண்ணெய் காயிற அளவுக்கு காயிற அளவுக்கு வச்சுருந்தா போதும். இப்போ எண்ணெய் காஞ்சிட்ருக்கு. நமக்கு தேவையான அளவுக்கு சைஸில் ரவுண்டாக பூரி தேய்ச்சிக்கலாம். பாருங்கள், நான் ஒரு அஞ்சு அஞ்சு பூரி மட்டும்தான் இப்போ தேய்ச்சி வீடியோ எடுக்க போகிறேன். எண்ணெய் காஞ்சிட்ருக்கு. தேய்ச்சி வச்சதை பூரி போட்டுக்கலாங்க. இப்போ பார்த்திங்கன்னா பூரி எண்ணெய் குடிக்காமல் இருக்கிறதுக்காக பூ எண்ணெயில் நான் கொஞ்சம் கல்லுப்பு போட்டிருக்கேங்க. கல்லுப்பு போடுறதால உங்களுக்கு எண்ணெய் வந்து பூரி குடிக்காது. நல்லா எண்ணெய் காயணும். எண்ணெய் காய வரும்போது போட்டால் தான் உங்களுக்கு பூரி வந்து புசு புசுன்னு எலும்பி வரும். சரிங்களா? அப்போ தான் உங்களுக்கு நல்லா இருக்கும். ஆனால் இதில் ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, இந்த பூரி வந்து ரொம்ப நேரம்லாம் புசு புசுன்ட்டு இருக்காதுங்க. ரொம்ப நேரம் வச்சுக்க முடியாது. எல்லா பொருளும் போட்டிருக்கிறதால உங்களுக்கு கொஞ்ச நேரம்தான் புசு புசுன்னு இருக்கும். பாருங்கள் எப்படி புசு புசுன்னு இருக்குது. இதே மாதிரி எல்லா பூரியும் போட்டு எடுத்துக்கலாம். செம்மையாக இருக்குது பாருங்கள் பார்க்குறதுக்கு. அவ்வளோதாங்க. இருக்கிற மாவெல்லாம் அதே மாதிரி போட்டு எடுத்துக்கலாம். பார்த்தீங்களா, பூரி ரெடி ஆயிடுச்சு. நான் வந்து உருளைக்கிழங்கு பட்டாணி போட்டு குருமா மாதிரி பண்ணியிருக்கேன். இதை தான் நான் தொட்டுக்க போகிறோம்.
பூரி தானேன்னு நினைக்காதீங்க, செமையாக இருக்க பார்த்தீங்களா? ஹோட்டலில் எப்படி இருக்குமோ அந்த ஹோட்டல் ரகசியமும் இதில் இருக்குங்க. என்னென்ன பண்ணியிருக்கேன்னு நீங்களே பார்த்துருப்பீங்க, எல்லாமே சொல்லியிருக்கேன். செமையாக இருக்கும். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்படியே என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.